காத்தனை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் அஜ்மஈன். ஒரு சகோதரரை வழியனுப்புவதற்காக சேர்ந்திருக்கக்கூடிய நாங்கள் மார்க்கத்தின் ஒரு சிறிய விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் எல்லோரும் நினைத்திருக்கிறோம், இந்த நட்பு என்பது நண்பன், தோழன், தோழமை கொள்வது என்பது அது சிறுபராயத்தோடு மட்டுப்படுத்தப்பட்ட அல்லது பாடசாலை மாணவர்களோடு படிக்கிற காலத்தோடு உரிய ஒரு காலப்பகுதி அல்லது எவ்வன பருவத்தோடு உள்ள ஒரு செய்தி என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு முஸ்லிமோடு இருக்கக்கூடிய ஒரு பண்பாக சுட்டி காட்டுவதை பல ஹதீஸ்கள் மூலமாக விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அல் குர்ஆனின் ஆயத்துகளில் சில ஆயத்துகள் நாளை மறுமை வரைக்கும் அந்த நண்பர்களோடு இருக்கின்ற தொடர்பு பற்றி பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவைகளெல்லாம் சொல்லப்போனால் அதிக நேரம் எடுக்கும். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாளை மறுமையிலே ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பற்றி விசாரிப்பான். சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு விசாரிப்பான், நரகத்திலே இருக்கின்ற ஒரு நண்பனை பார்த்து கவலைப்படுவான் என்றெல்லாம் நாங்கள் குர்ஆன் வசனங்களை பார்க்கிறோம். எனவே இந்த குறுகிய நேரத்தை நான் பயன்படுத்தி அந்த நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை மாத்திரம் சொல்லி முடிக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். நேசமும் பகையும் அல்லாஹ்வுக்காகத்தான் என்று ஹதீஸிலே வருகிறது. ஒரு மனிதனை நேசம் கொள்வதும் பகை கொள்வதும் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு நல்ல நண்பனுக்கும் ஒரு கெட்ட நண்பனுக்கும் உரிய உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள். அதிலே நண்பன் என்ற சொல் வராவிட்டாலும் அது நண்பனாகத்தான் கருதப்படும். அல் ஜலீஸ் என்று வந்திருக்கிறது. ஜலீஸ், மசலுல் ஜலீஸ் என்று வந்திருக்கிறது. அதாவது கூடமாட உட்கார்ந்து தோழமையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு உதாரணமாகிறது. அவன் நல்ல நண்பனாக இருந்தால் அதற்கு உதாரணமாகிறது, கெட்ட நண்பனாக இருந்தால் அதற்கு உதாரணமாகிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, நல்லவர்களோடு நட்பு கொள்கின்ற போது அந்த நலவின் பக்கம் அவர்கள் இட்டுச் செல்வார்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்காக ஒரு கொல்லனோடு நெருப்பை பயன்படுத்தி புகையை ஏற்படுத்துகின்ற அந்த தொழிலை செய்பவனோடு நட்பு கொள்பவன் கெட்ட நண்பனோடு தோழமை கொள்பவன் போல என்று சொன்னார்கள். அதன் மூலம் என்ன விளங்குகிறது என்றால், கெட்டவர்களோடு தோழமை கொள்கின்ற போது ஒருவேளை அவர்கள் செய்வது எங்களுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் கூட அந்த புகை எங்களுடைய உடம்பிலே எங்களுடைய உடையிலே ஒட்டிக்கொள்வதைப் போல அதனுடைய தாக்கம் ஏற்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நல்ல நண்பன் ஒரு அத்தர் வியாபாரியை போல, அத்தரை பூசுவதற்கு தராவிட்டாலும் அவனை எப்போதெல்லாம் நாங்கள் சந்திக்கிறோமோ அந்த நேரத்திலே எல்லாம் நல்ல நறுமணத்தையாவது நீ சுவைத்துக் கொள்வாய், நுகர்ந்து கொள்வாய் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே இது சாதாரண நடைமுறையிலே சொன்னால் சாதாரண நடைமுறையிலே சொன்னால் கொஞ்சம் கொச்சையாக இருக்கும். இந்த பண்டியோடு சேருகின்ற கண்டும் மற்றது எல்லோருக்கும் தெரியும். எனவே பண்டியோடு சேருகிற போது அதனுடைய பண்பு தான் வரும், சரிதானே? இப்ப மனிதர்களோடு பழக்கப்பட்ட மிருகங்கள் கூட சில நேரத்திலே மனித பண்புகளை, மனித செயல்பாடுகளை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற நேரத்திலே நாங்கள் மனிதர்களோடு மனிதர்கள் சேருகின்ற நேரத்திலே, அதுவும் நல்லவர்களை தேடி அவர்களோடு உட்கார்ந்து இருக்கிற நேரத்திலே அவர்களுடைய பண்பின் மூலமாக எங்களுடைய பண்புகள், எங்களுடைய செயல்பாடுகள் மாறும். கண்டிப்பாக இறையச்சமுடைய ஒரு நண்பனாக இருந்தால் இவரை சுவர்க்கம் செல்வதற்காக, இவரையும் சுவர்க்கத்திற்கு கூட்டிச் செல்வதற்கான உபதேசங்களைத்தான் கண்டிப்பாக அவர் சொல்லி காட்டுவார், சொல்லி கொடுப்பார் என்பதனால் தான் நல்ல நட்பு கொள்வதை இஸ்லாம் விரும்புகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலரோடு நட்பாக இருந்திருக்கிறார்கள். உறவாக இருந்தாலும் கூட அவர்களோடு நட்பாக இருந்திருக்கிறார்கள். அதிலே இந்த நட்பு என்ற பகுதியிலே பார்க்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, நான் இந்த உலகத்திலே தோழமை கொள்வதற்கு சிறந்த ஒரு மனிதரை காட்டித்தாருங்கள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹ் மூன்று தடவைகள் உம்முக்க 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 என்று சொன்னார்கள். அதன் பின்னால் நான்காவதாக தந்தையை சொல்லி காட்டினார்கள். இது ஒரு வகையானது. நான் சொன்னேன் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல இதை பேசத் தொடங்கினால் விரிவாக பேச முடியுமான அளவுக்கு இருக்கிறது. இது வந்து நாங்கள் வேறு பிரதேசங்களிலே பிறந்து வளர்ந்தாலும் கூட, சில நேரங்களிலே வேறு மொழிகளை பேசினாலும் கூட, இந்த நட்பு ஈமானின் அடிப்படையிலே இருக்க வேண்டும். ஈமானின் அடிப்படையில் இருக்கின்ற நட்பு கண்டிப்பாக எங்களையும் சுவர்க்கத்துக்கு எடுத்துச் செல்லும். நாளை மறுமையிலே எங்களுக்காக பரிந்துரைக்கின்ற நிலைமை கூட இந்த நட்பிலே வரும் என்பதை முழுமொத்தமாக இஸ்லாத்தை விளங்குகின்ற நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அடிப்படைகளை தான் நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம். அந்த நட்பு அல்லாவுக்காக இருக்க வேண்டும், பகையும் அல்லாவுக்காக இருக்க வேண்டும். முடியுமான அளவு ஒருதரை ஒருதர் மன்னித்து வாழுகின்ற, விட்டு கொடுத்து வாழுகின்ற, ஒருதருக்கொருதர் உபதேசம் செய்து வாழுகின்ற அந்த மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் அருள்வானாக. இந்த உலகத்திலே எங்களுடைய நட்பை அல்லாஹு தாலா பொருந்திக் கொண்டு நாளை மறுமையிலேயும் சுவர்க்கத்திலேயும் அந்த நட்பை எங்களோடு சேர்த்து வைப்பானாக என்று பிரார்த்தித்தனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.